சொன்னால் இன்றைக்கு வந்து ஒரு பர்த்டே வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், இந்த ரோஸ் கலர் சட்டை மாதிரி இது வந்து இப்படி ப்ளவுஸை போட்டுட்டு இப்படி.
கேக் ஐசிங் செய்ய போகிறோம், டோல் கேக்கோட ஐசிங். ஸோ
ஓகே, இப்போ வந்து எனக்கு பல நீங்கள் ஏன் வந்த நீங்கள் ஆ மேற்பார்வை பார்க்குறதுக்கே வந்த நீங்கள்
அப்படியா பாருங்க பாருங்க. நான் சும்மா மேற்பார்வை பார்த்தேன்.
சர்ப்ரைஸ் இருக்கு.
வீட்டே இருந்துக்கலாம். ஓகே,
இறைச்சி இறைச்சி பொரிஞ்சு கொண்டிருக்கின்றது.
இறைச்சி பொரியுது,
ரைஸ்
ரைஸ். எப்படி இருக்கு தச்சது?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? ஓகே, திரும்ப எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
பார்த்தீங்களா? உருளைக்கிழங்கு, கோழி இறைச்சி டவல், பருப்பு கறி, கத்தரிக்காய் பிரட்டல். ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to S S vlog. இன்றைக்கி எங்கள் சேனல் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கி வந்து ஒரு பர்த்டே வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. ஆட்டின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அஸ்மின் ஃப்ரெண்ட் உங்களுக்கு தெரியும், சக்சின்னு சொல்லி வருவா. சுபேஷ் பர்த்டேக்கெல்லாம் நூடுல்ஸ் போட்டு வாட பேரப்பிள்ளையோட பர்த்டே தான் இன்றைக்கு. அதைத்தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறீங்க. அங்கே பர்த்டே வந்து பெருசாக எல்லாருக்கும் சொல்லியில, எங்களுக்கும் அவைகளுக்கு மட்டும் சும்மா அஞ்சாவது பிறந்த நாள், அதை வந்து சும்மா சிம்பிளாக வந்து கே கேக் வெட்டி செய்ய போகிறோம். அதைத்தான் வீடியோவில் பார்க்க போகிறீங்க. அதோட வந்து இந்த பர்த்டேக்கு வந்து பர்த்டே கேர்ளுக்கு வந்து உடுப்பை என்ன உடுப்புன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், சாரியில் வந்து ஒரு என்னன்னு சொல்கிறது, கீழே முழு பாவாடை மாதிரி, மேலே ப்ளவுஸு சோல் மாதிரி அஸ்மிக்கு தைச்ச மாதிரி தான் கொஞ்சம் இது வந்து ப்ளவுஸும் ஸ்கர்ட்டும் வேறும். யார் தைச்சேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் தான் தைச்சேன். நான் இரவிரவா தைச்சது, அதையுமே உங்களுக்கு காட்டுவோம்னு சொல்லி தான் வந்திருக்கேன். வாங்க என்னென்னு பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் வந்து சாரி ஒன்று தந்தவேல் சாரியில் வந்து தைச்ச ஸ்கர்ட். ஓகே, இது வந்து ஸ்கர்ட். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மேல் ப்ளவுஸ். ஓகே, பின்ன இது கொஞ்சம் எல்லாம் வச்சு மேல் ப்ளவுஸ். அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், இந்த ரோஸ் கலர் சட்டை மாதிரி இது வந்து இப்படி ப்ளவுஸை போட்டுட்டு இப்படி தாவணி மாதிரி கட்டுற டிசைன். ஓகே, இதை வந்து நேற்று இரவிரவாக தைச்சதா அதையும் உங்களுக்கு காட்டுவேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். அதே போல் இதுதான் அந்த பர்த்டே உடுப்பும். இது அங்கே போய் போட்டோன்னா வாக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். அதோட வந்து இந்த பர்த்டே வீடியோவையும் வந்து பார்ப்போம். ஓகே, வாங்க போவோம். இப்போ அவங்களோட வீட்டை அஸ்மியை பார்த்தீங்கன்னு சொன்னால் அஸ்மியும் அவங்களோட அம்மாவும் நேரத்துக்கே போயிட்டோம். தன் அவளோட ஃப்ரெண்ட் நானே, அப்போ நேரத்துக்கே போயிட்டோம். நான் வந்து இப்போ கொஞ்சம் லேட்டாக தான் போகிறேன். வாங்க போய் பார்ப்போம். நீங்கள் முதல்ல நீங்கள் யாருன்னு இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு சக்தியே தெரியும், சக்தியோட மாமான்.
ஓகே, நான் தான் சக்தியோட மாமா. ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நாங்கள் இன்னைக்கு கேக் ஐசிங் செய்ய போகிறோம், டோல் கேக்கோட ஐசிங்.
ஆ
ஸோ அதில் ஃபஸ்ட்டு ஐசிங் மெத்தட் தான் செய்ய போகிறோம்.
ஆ
ஓகே, நார்மலான ஐசிங்னா நூறு கிராம் ஐசி பட்டர் எடுத்தோம்னா எக்ஸ்ட்ரா மார்ஜின் பட்டர் கண்டிப்பாக முக்கியம்.
ஆ
சரியா? எக்ஸ்ட்ரா மார்ஜினில் நூறு கிராம் எடுத்தீங்கன்னா இருந்தால் எழுநூற்றம்பது கிராம் ஐசிங் போடணும்.
ஆ
ஓகேவா? அதுதான் சரியான குவான்டிட்டி. அப்படிதான் நான் படித்தேன், அப்படியே சொல்லி கொடுத்தாங்க, அதே தான் ஃபாலோ பண்ணுறோம். சரியா? ஓகே, இப்போ நாங்கள் நூற்றி பதிமூணு கிராம் பட்டர் போட்டிருக்கோம்.
ஆ
ஓகேவா?
ம் இப்போ ஐசிங் சுகரா?
Ice sugar ice sugar loose. பெரிய குவான்டிட்டிலாம் வாங்க முடியாதுல்ல நம்மளால், அப்போ சின்னதாக குவான்டிட்டி வாங்கியிருக்கோம்.
ஆ ஆ
ஸோ இதில் வந்து இப்போ நூற்றி பதிமூணுனா நம்ம கிட்டத்தட்ட ஒரு கிலோ கிட்ட போடணும்.
ஆ
ஓகேவா? மேபி நிறைய பேருக்கு தெரியும் இன்ட்ரெஸ்ட்னா ஐஸ் சுகர் இல்லாதவங்க மேபி வாங்க முடியாதவங்க வந்து சுகரை வந்து பிளெண்ட் பண்ணிக்கொள்ளலாம்.
ஆ
கிரைண்டரில் பிளெண்ட் பண்ணிங்கன்னா அதே குவான்டிட்டி தான் வரும், டிஃப்ரென்ஸ் வந்து வராது.
ஆ ஆ
ஓகே, இப்போ இப்போ நம்ம எடுத்து வச்சுட்டோம். ஸோ கிட்டத்தட்ட ஆய ஒரு கிலோ ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி மூணு கிராம்.
ஓகே.
ஸோ இதே வந்து நீ பிளெண்ட் பண்ணதான் இருக்குது.
ஆ எங்கே படிச்சீங்க கேக்?
ஓகேவா? கேக் வந்து கேக் வர்ஷி டெக்கோ அப்படின்ற ஒரு அகாடமி ஒன்று இருக்குது கொலம்போவில்.
ஆ
ஸோ அவங்க வந்து ஸ்ரீலங்கன் பெஸ்ட் கேக்கர் அப்படின்ட்டு அவங்க அகாடமி வச்சுருக்காங்க.
ஆ ஆ
ஸோ அந்த கேக் அகாடமியில் தான் படித்தேன்.
ஆ
அங்கே படித்த ஒரு அப்பாவி பையன் தான் நான்.
கதையை பார்த்தா இந்த இந்தியாவில இருந்து கதைக்கிறாக்கள் மாதிரி இருக்கு, ஸ்ரீலங்கன் கதை இல்லை.
ஆமாம், அப்படி இருக்காது. ஏன்னா வந்து நான் மீடியா ட்ரை பண்ணி கொண்டிருக்கனால ஓகே நம்ம அந்த ஃபீல்டுக்குள்ளே வரணும்னா கொஞ்சம் அந்த ஸ்லாங் வேணும் அப்படின்றக்காக அந்த ஸ்லாங்கை யூஸ் பண்ணுறாங்க.
கதை. ஓகே, இதில் பார்த்தாரும் ஆளுக்கு சான்ஸ் ஒன்று கொடுங்க.
ஆமாம், பாவி பாவம் போய் ரொம்ப கஷ்டப்படுறேன். ஒரு புண்ணியவதிகள் யாரோ புண்ணியவான் புண்ணியவதிகள் இருந்தா ஒரு சான்ஸ் வந்தாங்க, கண்டிப்பாக மிஸ்யூஸ் பண்ண மாட்டேன்.
ஓகே.
ஓகே, இது கொஞ்சம் லைட் பண்ணி தான் எடுக்கணும்.
ஆ
நம்பர் பிளண்ட் பிளண்டர் மிஷின் தான் நம்பர் ஒன்ல போட்டு பிளண்ட் பண்ணுங்க, ஏன்னா ரொம்ப இதாகும்.
ஆ
ஓகேவா? ஸோ எக்ஸ்ட்ரா ஒரு ஐம்பது கிராம் ஐம்பது எம்எல் ஐம்பது கிராம் மார்ஜரின் ஆட் பண்ண போகிறோம் இதில்.
ஆ சரி.
ஓகேவா? மார்ஜரின் ஆட் பண்ணுறது ப்ராப்ளம் இல்லை, மார்ஜரின் டேஸ்ட் டக்குன்னு ஃப்ளேவரோட ஆகிடுது.
ஆ
அதனால மார்ஜரின் கூட பார்த்து ஆட் பண்ணுறோம்.
ஓகே.
என்ன இல்லை, அப்படி இல்லை. பர்த்டேக்கு வந்து ரைஸ் போடுறதுக்கு இப்போ மரக்கறி எல்லாம் வெட்டி கொண்டு இருக்குன்னு ஆக்கள்.
அப்படியா பாருங்க நான் சும்மா மேற்பார்வை பார்த்தேன்.
நீங்கள் ஏன் வந்த நீங்கள்? ஆ மேல் பார்வை பார்க்குறதுக்கே வந்த நீங்கள் வீட்டே இருக்கலாம்.
சர்ப்ரைஸ் இருக்கு.
நான் செய்ததை காவாசி வேலை செய்துட்டு தான் இருக்கிறேன்.
காசு முக்காசு வேலை செஞ்சாச்சு.
ஓ, அது என்ன வந்து செய்துட்டு தான் இருக்கிறேன். எங்கே கடைசியாக செய்யல பார்த்தியா?
பழைய மிஷின் வந்து பிளெண்டரா, அது வந்து பழுதா போயிட்டு அதால் இப்போ வந்து டக்குன்னு புது மிஷின் ஒன்று வாங்கி செஞ்சு கொண்டு இருக்கிறேன்.
ஓ பிளண்டர்
இப்போ செய்ய ஆசையா இருக்கு என்ன
எங் நல்லா இருக்குது. அதுதான் அஸ்மியோட பிறந்த நாளுக்கு அப்ப
கேக் ஒன்று செய்யறது தான்.
இப்பயே ட்ரைனிங் நடக்குது பாருங்க வியூவர்ஸ் எல்லாரும்.
இன்றைக்கு வந்து கேக் செய்யறது எப்படி, கேக் செய்யறது ஐசிங் செய்யறது
ஐசிங் செய்யறது எப்படி? ஓகே, நான் என்ன நாள் கேக் செய்யறது எப்படின்னு சொல்லி கொடுக்குறேன்.
சொல்லுவோம்.
கேக் செய்யறது எப்படி, ஃப்ளவர் கேக் செய்யறது எப்படி,
ம்
ப்ரௌனி செய்யறது எப்படி,
அதெல்லாம் காட்டுறோம் உங்களுக்கு. ஒரு கேக் மாஸ்டர் வச்சிருக்கிறோம்.
அப்புறம் சாக்லேட் மூஸ், ஃபுட் ரைஃபல் எல்லாம் காட்டலாம். கை வலிக்குதா?
ஓகே, அந்த கண்டிஷனுக்கு வந்துட்டா ஓகே தான். இந்த பதம் என்ன மாஜுமே இவ்வளோ நேரம் அடித்து பதத்துக்கு எடுத்தாச்சு.
ஓகே ஓகே, பதம் ஓகே. ம்
நல்லா இருக்கு இந்த கரண்டிகள். இது என்னது?
ஸ்பத்தியூலா ஸ்பத்தியூலா இப்போ தான் ஸ்பத்தியூலா ஸ்பத்தியூலா இருந்தால் இப்படி எடுத்து செய்யும் போது இது கேக்குக்குன்னு வர கரண்டி.
ஆ ஆ ஆ
சரியா? இப்போ கேக்கில் பார்த்துக்கு நான் வந்தாச்சு.
ம்
ஸோ இனி ஐசிங் மெல்ட்டிங் ஆயிரும்.
ம்
ஸோ இனி வந்து கோட் பண்ணணும்.
ஆ
ஐசிங் ஓவர் கோட் பண்ணணும். ஓவர் கோட் பண்ண பிறகு அடுத்த வேலை ஃபுல்லிங் ஐசிங், ஃபுல் ஐசிங் பண்ணுறது, டிசைன் டிசைன் பண்ணுறது வேலை.
ம் ஓகே செய்வோமா?
ஓகே, இதில் பூசி பூசிக்கொள்வோம். ஏன்னா கேக் வந்து பிடிமானம் பிடிக்கிறதுக்காக.
ஆ
ஓகேவா? கொத்தனார் வேலை தான் கிட்டத்தட்ட ஐசிங் செய்யறது. ஸோ ஃபஸ்ட்டு க்ரீன் கலர் இதை வைக்கிறோம்.
ஓகே,
ஓகே,
இதை வெட்டுற கொண்டுற ஒன்றும் இல்லையா?
மேலாளுக்கு அந்த மேல் துண்டுலாம் ரிமூவ் பண்ணிடுறோம்.
ஆ
இதில் ஒரு நான் கடை லாஸ்ட்டாக சொல்கிறேன் இப்படி இருக்கு. இந்த நீங்கள் உங்களோட வீட்டில் கேக் செஞ்சு மேலே வர இந்த வர இதை வேஸ்டேஜை நீங்கள் வேஸ்ட் பண்ணாமல் ஒரு அழகான இதை செஞ்சிடலாம், டிஷ் ஒன்று செய்யலாம்.
ஆ
ஓகேவா? டேஸ்டான யம்மியான ஒரு கேக் போல் செய்யலாம்.
ஆ
ஓகேவா? இதெல்லாம் மி மிக்சிங் மிஞ்சின பிறகு ஐசிங் உங்களுக்கு மிஞ்சும் பட்சத்தில், ஓகே, ஐசிங் மிஞ்சும் பட்சத்தில் ஐசிங்கோட போட்டு குளிச்சு எடுத்து கேக்கை பிடிச்சிங்கன்னா தான் அது போல் வரும், கேக் போல் வரும்.
ம் ஆ ஆ சரி, ஓகே.
ஓகேவா?
ஸோ
ஆ ஆ
ரெயின்போ கேக்குன்னு சொல்கிறது மோஸ்ட்லி. ஸோ ரெயின்போ கேக்னா கீழே க்ரீன் வரும், மேலே ப்ளூ பிங்க் வரும். ஓகேவா?
ஆ
பிங்க் கேக் வரும். ஓகே, ஸோ பிங்க் கேக் வச்சாச்சு. மேலே இது அதே மாதிரி எக்ஸ்ட்ரா நம்ம இது பண்ணுறோம். ஓகேவா? இந்த மேலே இருக்க ஷேப்புக்கு எடுத்துட்டிங்கன்னா ஓகே, ஓவர் ஷேப்புக்கு கேக்கில், ஏன்னா அப்போ ஷேப்பாக இருக்கும்.
ம்
இப்போ நான் செய்கிறது ரோல் கேக்னால மோஸ்ட்லி ஷேப் சைட் ஷேப்புக்கு அடுத்து சைட் ஷேப்லாம் ரிமூவ் பண்ணிட்டோம்னா ஈஸியாக இருக்கும்.
ஆ
ஓகேவா? ஸோ கொஞ்சம் கேக் திக்காக, ஐசிங் திக், இது இது வந்து ஐசிங் திக்காக இருந்துச்சுன்னா கேக் கூடயே பார்க்கும் மோஸ்ட்லி.
ம்
ஸோ ஐசிங் வந்து ரொம்ப சாஃப்ட் பண்ணிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். அது
ஆ ஆ ஐசிங் வந்து கொஞ்சம் இதாக இருக்கிற மாதிரி இல்லையா உங்களுக்கு?
டைட்டாக இருக்கும். அதான் சொன்னேன், ஐசிங் கொஞ்சம் டைட்டானா கொஞ்சம் அது ஏன்னா இப்போ நான் ஏன் டைட்டாக வச்சுருக்கேன் காரணம் வந்து ஹீட் கூடனால மெல்ட் ஆகும் இப்போ கொஞ்சத்துலேயே.
ஆ ஆ
ஸோ அது இன்னும் கொஞ்சம் நேரத்தில் மெல்ட் ஆயிருன்றக்காக தான் நான் அந்த மெல் நார்மலாக வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கேன். சரி, ஸோ இது மேலே கவரிங் தானே, கவரிங்னால ஓகே.
ம் ம்
ஓகேவா? க்ரீன் லைன் வரும்போது நல்லா நீங்கள் புஷ் பண்ணிக்கிட்டீங்கன்னா ஓகே, ஐசிங் செட் ஆகும். இப்போ புஷ் பண்ணிட்டு நான் திருப்பியும் முதல் மாதிரியே முதல்ல ஏற்கனவே நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதனால் பிரச்சனை இல்லை. இப்போ அது கொஞ்சம் மெல்ட் ஆகும். ஓவர் இருந்தால் மெல்ட் ஆகிற தன்மை உங்களுக்கு பார்க்க தெரியும்.
ம்
ஏன்னா இப்போ ஹீட் டைம்லனால நீங்கள் வந்து இதுக்கு பட்டர் ஒன்று இருக்குது.
ஓ ஓகே.
மெல்ட் ஆகாமல் நீங்கள் ஐசிங் செய்யணும்னா மொஃபோன்னு சொல்லி பட்டர் ஒன்று இருக்குது.
ஆ
அந்த பட்டர் வாங்கி தான் நீங்கள் ஐசிங் கூட பேர் கூட ஷாப்ஸ் வழியில் அதை யூஸ் பண்ணுவாங்க மோஸ்ட்லி.
ஆ
பிஸ்னஸ் செய்கிறவங்களோ இல்லாட்டி ஷாப் செய்கிறவங்களோ மோஸ்ட்லி வந்து மோ மோனா மோனான்ற பேரில் தான் ஒரு பட்டர் ஒன்று இருக்குது. மோனான்ற பேர் பட்டர் யூஸ் பண்ணால் வந்து மோஸ்ட்லி அது வந்து
பொறுங்க வரேன். இந்த ஐசிங் இது பிடிக்கிறதுக்கு சுகர் சிரப் ஊத்துறது தெரியுமா?
ஓ சுகர் சிரப் பொறுத்தது. நாங்கள் சுகர் சிரப் செய்யறது செய்யலை, நான் செய்யலை மோஸ்ட்லி.
ஆ
ஏன்னா அது டைம் காணாது.
ஆ ஆ
சரி, அதை விட அது செய்யுதுன்னு கேஸ் அடுப்பு வேறையாக வச்சுருக்கணும்.
ஆ
சுகர் சிரப் வச்சுன்னா நாங்கள் ஐசிங் டக்குன்னு பிடிக்கும், ஒட்டிக்கும், கேக் ஒட்டிக்கும், லேஸில் டேமேஜ் ஆகாது. சுகர் சிரப் மோஸ்ட்லி யூஸ் பண்ணுவாங்க.
ம்
அது சில பேர் ஃப்ளேவருக்கு யூஸ் பண்ணிக்குவாங்க சுகர் சிரப் வந்து.
லைட்டான ஐசிங்காக இருந்தாலும் ஓகே. ஏன்னா நீங்கள் கூட ஐசிங் வச்சிங்கன்னா திகட்ட பார்க்கும் ஐசிங் மோஸ்ட்லி.
ம்
ஏன்னா ஃபுல்லாக கவரிங் ஐசிங்கில் தானே வரும். இப்போ இப்போ இதிலே பார்க்க தெரியும் உங்களுக்கு மெல்ட் எப்படி ஆகுதுன்னு.
ஆ
இதுதான் டொப்பர் டோலோட டோலோ டோல் பேர் டொப்பர் சொல்லுவோம்.
என்னண்டு? ஆ, மேலே டோல் வைக்க போகிறீங்க.
இதுக்கு மேலே டோல் வரும்.
ஆ ஆ
சரி, கவரிங் பண்ணி முடிக்கும் போது ஸோ இது டோலோட டொப்பர் ஸ்டேஜ் தான் இது. சரியா?
ஓகே ஓகே.
ஓகே,
இது சுற்றி வேற இது போடணும் என்ன?
நீ கவரிங் கவரிங் பண்ணணும். கவரிங் பண்ணுறதா கொஞ்சம் கஷ்டமான வேலை.
ஆ
அது சில பேருக்கு ரெகுலராக கவரிங் பண்ணுறாங்களோ டக்குனு ஈஸி ஆயிரும்.
ம்
நான் அப்பப்போ வந்து கவரிங் பண்ணும்போது நமக்கு கவர் ஆகிடும், மெல்ட் ஆகி வருது.
ஓகே. இங்கால மெல்ட் ஆகி கொண்டு வருது என்ன ஐஸ்.
ஸோ கவரிங் பண்ணுறதுக்கு முன்னாடி இது கவரிங் பண்ணுற ஒரு சிஸ்டம் வந்து பைப்பிங் பேக் எடுத்துக்கோங்க.
ம் ம் ஆ
கொஞ்சம் பெரிய சில்வர் இருக்கா?
ம் இப்போ என்ன செய்ய போகிறீங்க? இப்படி ஒரு கிளாஸுக்கு போட்டுட்டு போட்டால் ஈஸியாக இருக்கும் என்ன?
கிளாஸ் ஈஸியாக இருக்கும் நமக்கு. கொஞ்சம் இப்படியே எடுத்து எடுத்து ஃபுல்லாக செட் பண்ணிவிட்டு
ம்
எனக்கு தெரியும் மெல்ட்டாக எப்படி வருதுன்னு.
ம்
ஸோ நம்ம இப்போ கவரிங் பண்ணிவிட்டு நம்ம அதை கொஞ்சம் கூல் பண்ணுறதுக்காக ஸ்டே ஸ்டேபிள் ஆகிறதுக்காக வைப்போம்.
ஆ ஆ ம்
கவரிங்க்கு கலரிங் மிக்ஸ் பண்ண தேவையில்ல.
ஆ
கத்திரிக்கோள் இருக்கா?
என்னண்டு?
கவரிங் பேர் rum coat.
Rum coat
Rum coat
covering பண்ண போகிறோம். ஓகே. ஆ
சொல்ல வேண்டியதான்.
வெட்டுறதா?
ம்
என்னத்தை வெட்டுறது?
இல்லை விடுது, ஒட்டி பிடிக்குது.
இல்லை கொஞ்சம் பெருசாக கலரிங் விடும்போது பார்த்து விடணும்.
என்ன கலர்? Purple colour.
purple.
உடுப்பு பர்பிள் தானே என்ன?
ஓ ஏன்னா நம்ம மேலேருந்து கீழே வர போகிறோம் ஐசிங்.
ஆ
முதலாவது கலரிங் விடதே கொஞ்சம்
ம் இன்னும் கொஞ்சம் ப்ரௌன் போல இருக்கு.
ஓகே, இது மேல் கோட் பூசியாச்சுண்ணே.
ஓ கோட் ஓவர் கோட் பண்ணியாச்சு.
ஆ இப்போ
ஸோ இப்போ நம்ம வந்து டோலை குத்த போகிறோம்.
ஓகே
ஓகே, டோலோட கையை தூக்கிட்டு டோலக்காவை குத்தி இப்போ வைக்க போகிறோம். ஓகே, ஸோ டோல் வ வச்சாச்சு. ஸோ டோலோட ஃபேஸ் இதாக பண்ணியாச்சு. இனி வந்து டெக்கரேஷன் தான் மிச்சது.
ஆ
சரியா?
ஓகே,
இப்போ அவ கையை நல்லா தூக்கி விடுவோம் ரெண்டு பேரும். நான் வந்து பார்க்கணும்.
முடியையும் தூக்கி கட்டி விட்டான் எல்லாம் போல ஆள்ட. Okay, first coat normal colour என்ன?
நார்மல் கலர் டார்க் கலரில் இதே கொஞ்சம் டார்க் லைட் டார்க்கான மாதிரி தான் எனக்கு ஃபீல்.
ஆ
பட் பரவாயில்ல, நம்ம இன்னும் கொஞ்சம் டார்க் பண்ணிக்குவோம். கொஞ்சம் திக்னஸாக இருந்தால், ஏன்னா ஐசிங் டக்குன்னு மெல்ட் ஆக பார்க்கும். இந்த டைமில் இப்போ இதாக இருந்தால் ஓகேயா இருக்கும்.
ஆ ஓ
ஓகே,
அந்த முடியை தூக்குங்க. நாங்கள் ஐசிங் சோறு அடிக்கணும் போல இருக்குண்ணே.
ஐஸ் சுகர் அடிக்க தான் வேண்டிய இருக்கும். தேவைப்படும் ஐசிங் சுகர் நல்லாவே தேவைப்படும் நிலைமை வர வரப்போ தான் போகுது.
ம்
இங்க பார்த்தீங்கன்னு சொன்னா கத்தரிக்காய் பொரிச்சுக்கிட்டு சொல்லுங்கம்மா.
ஆ இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வசந்தி அண்டி தான் தெரியும் தானே, எங்கே போனாலும் வசந்தி அண்டி தான். அவாண்ட வீட்டையும் வசந்தி அண்டி தான், எங்கட வீட்டையும் வசந்தி அண்டி தான். சமையல் பார்த்தீங்கன்னு சொன்னால் கத்தரிக்காய் பொரிச்சு வச்சிருக்கிறா. மற்றது இந்தியாவில் இறைச்சி பொரியுது.
இறைச்சி இறைச்சி பொரிஞ்சு கொண்டிருக்கின்றது.
என்ன சாப்பாடு?
இது இறைச்சி டெவல் போட போகிறோம்.
ஆ சாப்பாடு என்ன?
சாப்பாடு ரைஸ் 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 போட போகிறோம்.
ரைஸ் சூப். ஆ ஆ
இது இறைச்சி பொரிஞ்சுட்டு இருக்கு. அங்கால பார்த்தீங்கன்னா இறைச்சி
ஆ ஓகே, இந்தியாவில் ஓகே இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இது என்னது ரைஸுக்கு டால்.
இறால் ரைஸுக்கு இறால்
இது டால் டபுளா என்ன என்ன இது சாப்பிடாதாக்களுக்கு இறைச்சி.
இறைச்சி சாப்பிடாதாக்களுக்கு
ஆ ஓகே, இங்கால இறால். ம் ஓகே, இறைச்சி இஞ்சால அவிஞ்சு கொண்டு இருக்குது.
அவிய அவிய எடுத்து தான் பிரித்து கொண்டிருக்கிறோம்.
ஆ
இறைச்சி அவிச்சு போட்டு பிரிக்கிறதுக்கு
ஆ ஓகே, இங்கால அவியா அங்கால பொரியல். ஓகே ஓகே, இவ அடிக்கடி மறந்து போறா நாங்கள் வீடியோ எடுத்தோம்ன்றது. ஏன் குழம்பு வைக்க போறீங்களா இப்போ? ஆ
குழம்பு வைக்க போகிறோம். இப்போ உள்ளியை தட்டி போட்டிருக்கிறேன், கருவேப்பிலை போட்டிருக்கிறேன், பெருஞ்சீரகம் போட்டாச்சுது.
ஆ உள்ளியை தட்டி போட்டிருக்கிறேன்.
உள்ளியை தட்டி குத்தி திருப்பி வெங்காயத்தை கொஞ்சம் போட்டாச்சு, பச்சை மிளகா போட்டாச்சு, கொஞ்சம் பதங்கட்டுக்கு.
பொன்னிறமாக வரட்டும்.
ஆ
ஓகே, நல்ல ஒரு ஆடு தெரியுது. ம் பொன்னிறமாக வந்துட்டு.
பார்த்தீங்க எப்படி ஒன்று நல்லா வாசம் அடிக்குது தானே.
ஓ அடிக்க அடி அடிக்கிறேன்
அப்போ அதை இப்போ இதில் போட்டுட்டு இது ஒரு சின்ன தண்ணி குழம்பு வைக்க போகிறோம்.
ஆ ஆ ரைஸுக்கு.
ரைஸுக்கு எல்லாரும் சில பேருக்கு விருப்பம் இருக்காதானே, கட்டியை தான் சாப்பிட விருப்பம்.
ஆ ஆ
சில பேருக்கு குழம்பு விட்டு சாப்பிட விருப்பமா இருக்கும்.
ம் கொஞ்சம் தண்ணி குழம்பா வைக்கிறேன் ஒரு.
அப்போ இந்த தண்ணி குழம்பா வைக்க போகிறோம்.
ஓகே, இதுக்கு
பிறகு கொஞ்சம் இது கொஞ்சம் தக்காளி பழம் போட்டு விடுவோம்.
ஓகே
போட்டு
அங்கால கேளுங்க, புளிய மிச்சம் பிடிக்கிறீங்களா?
ஆ அப்படி இல்லை தக்காளி பழம் போட்டால் டேஸ்டாக இருக்கும்.
ம்
எந்த கறிக்குமே தக்காளி பழம் போட்டால் தக்காளி பழம் நிறைய சாப்பிட தக்காளி பழம் மாதிரி வருவீங்க.
ம் நல்ல.
காணும்
ஓகே, இப்போ தூள் போட்டீங்க. ஆ தூள் போடைக்க சொல்கிறேன் இல்லை, அப்பா மாதிரி வேலை செய்கிறீங்க நீங்கள்.
தூள் போட்டேன்.
சரி. ஆ
டக்குனு நேரத்துக்காக வேண்டி
தூள் போட்டு ஆ இவ்வளோ தான் குழம்பா?
அப்ப அப்ப இல்ல இல்ல தண்ணி விட போறோம், கறி விட இல்லை, நான் பால் விடணும், தூள் போடணும்.
தண்ணி குழம்பு பண்ணீங்க, குழம்ப காணல. ஓகே.
ம் கொஞ்சம் தூள் காணாம இருக்கம்மா, சொட்டு தூள் போட்டுட்டு கொஞ்சம் தூள்
ஆ ஓகே. குழம்பு. ஆ
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா தண்ணி
ம் தண்ணியை விட்டாச்சு.
ஆ
ஆனால் இன்னும் குழம்பு காணாதே.
என்ன கொஞ்சம் காணாம இருக்கு என்ன
ம்
என்ன கொஞ்சம் தண்ணி
புள்ள வந்துட்டோன்னே வாங்கி இருக்கிறீங்கண்ணே. இதே பொடியன் வந்திருக்கண்ணே.
கொதிச்சு கொதிச்ச உடனே கொஞ்சம் தண்ணி குழம்புன்னு சொன்னா ஆகலும் தண்ணியாக இருக்கக்கூடாது, இல்லைன்னா டெவல் போடுற தண்ணி கத்திரிக்காய் இதன்றம்.
ஆ
அதால் இப்போ இது இது கொஞ்சம் ஒரு அளவான தண்ணியாக இருக்கட்டும் காணும். அப்போ க ரைஸு கொஞ்சம் ஆ அப்போ ஓகே வா.
தண்ணி ஓகே. வாய் தடக்கு வர.
ம்
ஓகே. குழம்பு வந்து இறக்கினா சரியான கொஞ்சம் இதை சி கொதிச்ச எனக்கும் வாய் தடக்குது.
சரி கொதிச்சு
கொதிச்சோன்னா இறக்கிடுவோம். ஓகே ஓகே.
ஆ
சக்தி வலிக்கிட்டாச்சா? இந்த டெக்கரேஷன் எல்லாம் ரெடி ஆகிட்டு பாப்பா முடுப்ப பாப்போம். சு சு எப்படி இருக்கு தச்சது?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? ஓகே திரும்புங்க. திரும்பி.
சக்திக்கு பர்த்டே.
சக்திக்கு பர்த்டேயா? எப்படி இருக்கு அஸ்மி? அஸ்மியில மேலே. சரி சக்தி திரும்பி திரும்பி காட்டுங்க. சக்தி திரும்பி காட்டுங்க. ஸோ தள்ளி நில்லுங்க, தள்ளி நில்லுங்க. சார் வடிவா இருக்கிறாள்டா. ஓகே வெட்டுமா கேக்? வாங்க. கேக் எப்படி இருக்கு கேக்?
சூப்பராக இருக்கு.
ஓகே சக்திகோ. ஓகே எங்க சக்தி?
ஏதோ ஒரு பொம்மை தூக்கி வச்சுக்கு.
சக்தி சக்தி சக்தியா பாப்பா.
வாரம் பள்ளிக்கூடம். ஆ ஆ ஆ இங்க பாருங்க எல்லாரும், இந்த மாமா பாத்துச்சிரீங்க. அந்த மாமா பாருங்க அஸ்மி. அவர் அங்க கை. சரி.
ஓகே, இப்போ வந்து எல்லாம் முடிஞ்சு சாப்பிட போகிறோம். காட்டுங்க சாப்பாடு பார்த்தீங்களா? உருளைக்கிழங்கு, கோழி இறைச்சி டவல், பருப்பு கறி, கத்தரிக்காய் பிரட்டல், சம்பல். இப்போ சாப்பிட போகிறோம். வெளியில் ஆட்கள், அதனால் வந்து கதிரை இல்லாதனால நாங்கள் நிற்கிறோம்.
ஓகே, ஃபைனலாக கேக் கட்டிங் நடந்துச்சு. எல்லாருக்கும் ஷேர் பண்ண போகிறோம் கேக் கட்டிங்க. ஸோ எப்படி பாருங்க, எப்படி அழகா நம்ம லேயர் கேக் வருதுன்னு. ஓகேவா? பா, யம்மி டேஸ்ட் இல்ல?
ம் சாப்பிடவே இல்லை.
சாப்பிட்டா தெரியும் டேஸ்டா டேஸ்ட் இல்லையா நூதன்?
பார்த்தாலே தெரியும் அந்த கேக் ஸ்ட்ரெச்சர் மாறும்போது இல்லையா? அப்படியெல்லாம் செய்யக்கூடாது. நான் டேஸ்ட் குக்கர், நான் ஒரு you YouTube reviewer.
நீங்க செஞ்ச நீங்களே சொல்லக்கூடாது. பர்த்டே எல்லாம் முடிஞ்சா சக்தி? சரி, அஸ்மி கொண்ட கிஃப்ட்டை கொடுத்துருவாங்க.
தண்ணி, ஆமா தண்ணி கொண்டு வாங்க.
வடிவா கொண்ட கையில கொடுத்துருவாங்க. ஓகே அஸ்மி, அது சக்தி இதை கொண்டே போட்டுடுவாங்க. ஓகே சக்தி, பிடிச்சிருக்கா?
ஓ.
பிடிச்சிருக்கா? ஓகே அஸ்மி, நாங்கள் போவோமா? சக்தியோட பர்த்டே எல்லாம் முடிஞ்சு போவோமா நாங்கள்?
சர்ச்சை பார்க்க முடியல.
ஆ இனிதான் ஆரம்பம் அப்போ. ஓகே பாய், ஹாட் வாங்க அஸ்மி, நாங்கள் போவோம்.
பாய்.
ம் பாய், போயிட்டு வரோம்.